AADHEESWARAN STORY TIMES கதை நேரத்தில் இன்றைக்கு நாம் பார்க்கவிருக்கும் ஓர் உண்மை கதை. 40 நிமிடத்தில் தன் மரணத்தை வென்ற இளைஞன்.
Please like, comment, subscribe, share to your friends and relatives.
திடீர் மாரடைப்பின் காரணமாக நாடி துடிப்பு நின்று போன இளைஞர் ஒருவர் 2 காவலர்களால் உயிருடன் மீண்டுள்ள ஓர் அதிசய அற்புத கதை. வாங்க உடனே வீடியோக்குள்ள போலாம். 2017ஆம் ஆண்டு ஜூன் மாசம் 26ஆம் தேதி அமெரிக்காவின் வடக்கு கரோலினாவைச் சேர்ந்த 36 வயது இளைஞரான ஜான் அக்பன் தன்னோட மடிக்கணினி மூலமாக தான் வீட்டில் இருந்துகிட்டே தனக்கான அலுவலக வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்போது சட்டென அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டிருக்கு. தன்னோட உடல்நிலையை அறிஞ்ச அந்த இளைஞர் புத்திசாலித்தனமா 911 என்ற அவசர எண்களுக்கு அழைத்து விவரத்தை சொல்லியிருக்காரு. உடனே அவங்க ஒரு ஆண் பெண் என 2 காவலர்களை தாமதிக்காம அனுப்பிச்சிருக்காங்க. அவங்களும் உடனடியா அந்த இளைஞரோட வீட்டுக்கு வந்துட்டாங்க. அவசர உதவிக்கு வந்த அந்த ஆண் பெண் காவலர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, முதல்ல அந்த அறைகள்ல இருக்கிற கதவுகள் ஜன்னல்கள்லாம் திறந்து விட்டு காற்றோட்டம் ஏற்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் CPR அப்படிங்கிற அந்த முறைப்படி, அதாவது CPRனா என்னன்னா கார்டியோ புல்மனரி ரெசிஸ்டேஷன் அப்படிங்கிற அந்த முறைப்படி அந்த இளைஞருக்கு 40 நிமிஷம் உதவி பண்ணியிருக்காங்க. அந்த 40 நிமிஷம் அவரோட உயிரோட போராடி அவருக்கு அதுக்கப்புறம் நாடி துடிப்பை வர வச்சிருக்காங்க. அப்போ அந்த 41வது நிமிஷம் 42வது நிமிஷம்லாம் நாடி துடிப்பு வந்துடுச்சு இளைஞருக்கு. வந்த பிறகு உடனடியாக அவங்க என்ன பண்ணாங்கன்னா Ambulance ஐ வர வச்சு, அதுக்குள்ள பேசி வர வச்சிருப்பாங்க. வர வச்சு உடனே அவரை கூட்டிக்கிட்டு அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போய் சேர்த்து அவசர சிகிச்சை பிரிவில் அவருக்கு மருத்துவ சிகிச்சை கொடுத்து அவருடைய உடல்நிலையை மெல்ல மெல்லமா காப்பாத்தி கிட்டத்தட்ட ஒரு வாரத்திற்கு அவரு அந்த இதுல வச்சிருக்காங்க அவசர சிகிச்சையில. இன்னொன்னு கோமா நிலையிலே இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு அவரு உயிரோட திரும்ப மீண்டு வந்துட்டார் அந்த இளைஞர். மாரடைப்பு வந்துடுச்சு, ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சுன்னு உடனே பேனிக் ஆகி அதை பயந்து ஒடுங்கி தான் உயிரை விடுறதை விட இதற்காக போராடி என்ன செய்யலாம் அப்படின்னு முயற்சி பண்ணி அதுல இருந்து மீண்ட அந்த இளைஞர் நமக்கெல்லாம் ஒரு பாடமா இருக்கிறார். உண்மையாகவே ஒரு அவசர காலத்துல நமக்கு ஒரு பயம் வரதான் செய்யும். ஆனா அந்த பயத்தை கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு நாம செய்ய வேண்டியதை செய்து முயற்சி செய்து நம்முடைய ஒரு உயிரை காப்பாத்திக்கலாம். இதுதான் மரணத்தை வெல்வது அப்படிங்கிறது. இதுல புத்திசாலித்தனமும் நம்முடைய அறிவாளித்தனமும் அதற்கு ஏற்ற ஒரு மருத்துவ ஒரு முறையும் நேர்மையான காவலர்களும் அங்க அவசியப்படுறாங்க.
இந்த உண்மை கதையின் மூலமா நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னன்னா, ஒரு மனிதனுக்கு ஒரு ஆபத்து வந்துட்டா அவர் தன்னை எப்படி காப்பாத்திக்கணும் அப்படிங்கிற ஒரு பயமில்லாத தன்மை, அதாவது அச்சமில்லாத தன்மையும் தைரியமும் விடாமுயற்சியும், அதே போல ஒரு காவல்துறையை நாடுவதும் மருத்துவத்துறையை நாடுவதும் எவ்வளவு முக்கியம் அப்படின்றத இங்க நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி ஒரு நாட்டுல தன் மக்களை காக்க வேண்டிய அந்த அரசும் அந்த காவல்துறையும் அதற்கு ஏற்ற அந்த மருத்துவத்துறையும் எவ்வளவு நேர்மையாக இருந்தா, அதாவது அரசு மருத்துவமனையே அமெரிக்கா போன்ற நாடுகள்ல எவ்வளவு நேர்மையாகவும் ஒரு அற்புதமான ஒரு மருத்துவ சிகிச்சை தரதாகவும் இருக்குது. உயிரை காப்பாத்துறதுக்கு அவங்க அவ்வளவு அவ்வளவு அற்புதமா வேலை செய்யறாங்க. இதை போல நம்ம நாட்டிலையும் இருந்தால் எவ்வளவோ உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு வருது. இது உங்களுக்கும் வருதா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா பிடிக்கும்னு நம்புறேன். ஏன்னா ஒரு அற்புதமான ஒரு வீடியோ. இதை நீங்க உங்க நண்பர்களுக்கெல்லாம் பகிருங்க. அதே போல சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டியவங்க நிறைய பேர் இருக்கீங்க, நிறைய பேர் பண்ணுங்க. அப்பதான் இன்னும் நிறைய நிறைய நல்ல கதைகளை போடலாம். உங்களுடைய ஆலோசனைகளும் சொல்லுங்க. மகிழ்ச்சி. இதுவரை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும், ஆதரவு தர அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.